வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து இனிப்பு பணியாரம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இன்க்ரீடியன்ஸ் அளவு சொல்லிடுறேன்.
இந்த உலக்கில் ஒரு உலக்கு வந்து இட்லி அரிசி எடுத்துக்கிட்டேன், அரை உலக்கு வந்து பச்சரிசி. இந்த அளவு மட்டும் உளுந்து போட்டேன். இன்னும் ஒரு மாதிரி ட்ரையாக இல்லாமல் இருக்கும். 4 ஏலக்காய் வந்து ஒரு 2 சுற்று வந்து மிக்சியில் இந்த சின்ன ஜாரில் சுற்றி எடுத்திருக்கேன். கொஞ்சம் தரு தருன்னு அரைச்சோன்னா இதோடையே வந்து வெல்லத்தையும் போட்டு அரைச்சிக்கலாம். வெல்லம் பாருங்கள், 1.5 உலக்கு போடுறேன். ஃபஸ்ட்டு 1.5 உலக்கு போடலாம். கொஞ்சம் இனிப்பு பத்தலைன்னா மறுபடியும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த வெல்லம் வந்து நல்லா வந்து ஃபஸ்ட்டு குவாலிட்டி, மண் இருக்காது. அதனால நான் அப்படியே போட்டு அரைக்கிறேன். இதோடையே வந்து இந்த ஏலக்காவும் போட்டுக்கலாம். நைஸாக அரைச்சாச்சு. இதில் ஊற்றிக்கலாம். இனிப்பு பணியாரம் ஊற்றிக்கலாம். நீங்கள் வந்து சப்போஸ் வந்து தண்ணி ஆயிடுச்சு லைட்டாக அப்படின்னா மாவு வந்து அரிசி மாவு இருந்தால் அதை ஆட் பண்ணி இந்த பக்குவத்தில் வந்து கலந்துக்கோங்க. வெல்லம் போட்டு அரைக்கிறீங்க அப்படின்னா அரிசி அரைக்கிறப்ப கொஞ்சம் கெட்டியாக அரைச்சிக்கோங்க. கல் காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். வந்து மீடியம் ஃப்ளேமில் சுட்டு எடுத்தால் தான் வந்து கரெக்டாக இருக்கும். நெய் இருந்தாலும் நெய்யும் ஊற்றி சுடலாம், நல்லாயிருக்கும். இந்த தேங்காய் எண்ணெய் கூட இதுக்கு வந்து நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். எப்பயுமே இனிப்புக்கு வந்து கேரளா ஸ்டைலெல்லாம் பண்ணுறப்ப தேங்காய் எண்ணெய் தான் அவங்க ஆட் பண்ணுவாங்க. சிம்மில் வச்சுட்டு ஊற்றிட்டு அப்புறம் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வந்து இந்த குளிருக்கு இப்படி வெல்லம் சேர்த்தி பண்ணுறது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ இதை ட்ரை பண்ணுங்கள். மாவு மட்டும் அரைக்கிறப்ப வெல்லத்தை தனியாக காய்ச்சி வடித்து ஊற்றுறீங்கன்னா மாவு கொஞ்சம் கெட்டியாக அரைச்சிக்கோங்க. அரிசி மாவு பாருங்கள், திரி போட்டுக்கலாம். போட்டுட்டு லைட்டாக கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு, எடுத்துடலாம். பணியாரம் சூப்பராக சாஃப்டாக பாருங்கள், இப்படி அமைக்கிறப்பே தெரியுது எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. சூடாக இருக்குது.
இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். Chettinadu Kodi recipe subscribe பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
நல்லா சூடு. சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்குது. அரிசி அளவெல்லாம் இதே மாதிரி போடுங்க, கரெக்டாக இருக்குது. ஒரு 6 மணி நேரம் 7 மணி நேரம் வந்து புளிக்க வச்சுருங்க, கரெக்டாக இருக்கும். நீங்கள் நைட் வந்து ஊற போட்டிங்கன்னா காலையில் அரைச்சிட்டு நீங்கள் வேலைக்கு போகிறப்ப அரைச்சி கூட வச்சுருங்க, கரெக்டாக புளிச்சிருக்கும். நீங்கள் வந்து இனிப்பு காரம் ரெண்டும் பண்ணுறீங்க அப்படின்னா உப்பு வந்து அரைக்கிறப்ப போட்டுறாதீங்க. மற்றபடி வந்து அளவெல்லாம் வந்து கரெக்டாக இருக்குது. அதே மாதிரி மாவு ரொம்ப புளிச்சிச்சுனாலும் வந்து லைட்டாக ஒரு புளிப்பு டேஸ்ட் வரும். உளுந்தும் இதுக்கு மேலே போடாதீங்க. இந்த இட்லி மாவு தோசை மாவில் வந்து பணியாரம் சுடுற மாதிரி அந்த டேஸ்ட் போகும். அதனால் உளுந்து வந்து இந்த அளவு போடுங்க. நீங்கள் மாவு அரைக்கிறது மட்டும் சப்போஸ் வந்து காலையில் ஊற போடுறீங்க அப்படின்னா ஒரு மத்தியான வாக்கில் அரைச்சி வச்சுட்டிங்கன்னாலும் நைட்டு ஊற்றுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு 6 மணி நேரம் 5 மணி நேரம் புளிச்சிருந்தா அந்த அளவே வந்து போதும், கரெக்டாக இருக்கும். சப்போஸ் வேலைக்கு போகிறவங்க அப்படின்னா நீங்கள் நைட்டு படுக்க போகிறப்ப வந்து அரிசி ஊற போடுங்க. இதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.